எங்கள் ஐயா அவர்கள் பாரா ஜோதிட நிலையத்தின் நிறுவனர் ஆஸ்ட்ரோ பாலா சார் ஐயா அவர்கள் உரையை நாங்கள் கேட்க ஆர்வமுடன் இருக்கிறோம். அவருக்காக நீங்கள் ஒரு கரகோஷம் எழுப்பி அந்த மீண்டும் அந்த குரலையை கேட்க ஆசைப்படுகிறோம்.
சக்திவேல் வந்து சக்தி கொடுக்கக்கூடிய வேல், வெற்றிவேல் சக்திவேல்னு சொல்ற மாதிரி கடைசியா பேசணும்னு சொல்லியிருக்காரு. நம்ம ஜெனரல் பாடி மீட்டிங் வச்சுக்கலாம்னா அதுக்கு முன்னாடி சரி, இப்போ வந்து சதீஷ் பேசினாரு, அதை தொடர்ந்து தான் பேசுறேன் நான். ஏன்னா யாருக்கு வந்து கூட வச்சீங்கன்னா யார் பேச்சை கேட்டால் நான் நம்ம பிழைப்போம் அப்படின்னு ஒரு பேர் வரும். சொல் பேச்சு கேட்டு சுய புத்தியும் இல்லாமல் சொல் பேச்சு இல்லாமல் திட்டுவாங்க இல்லையா எல்லாரும். ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி, உங்களுடைய அஞ்சு ஒம்பது எந்த பாவங்களோ அவங்களுடைய பேச்சை கண்ணை முடின்னு கேளுங்க, உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அஞ்சுக்கு அஞ்சுக்குரியவர் வந்து யாரு? உங்க பிள்ளைகள். உங்க அவங்கவுங்க அவங்கவுங்க பிள்ளைகள் பேச்சை கேளுங்க. அடுத்தபடியா ஒன்பது வந்து தகப்பனார். தாயார் பேச்சு நான் சொல்லலை, தாயார் பேச்சு பிரச்சனைக்குரியது எப்பொழுதுமே. ஏன்னா தாயார் வந்து அன்புதான் செலுத்த முடியுமே தவிர அறிவை கொடுக்க முடியாது, நல்லா பார்த்துக்கணும். அதனால ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள் பேச்சை கண்ண முடின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில அதாவது முன்னேற்றம்னா பண முன்னேற்றம் கிடையாது, சந்தோஷம் நிச்சயம். அதுல ஒன்றும் எந்த விதத்திலையும் பிரச்சனையே கிடையாது. அதே நேரத்துல உங்களுக்கு சந்தோஷம் மட்டும் வேணும் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாலு எட்டு பன்னெண்டுக்குரியவர்களுடைய பேச்சை கேளுங்க. நாலு எட்டு பன்னெண்டு யாரு? சந்தோஷம் மட்டும் கொடுக்கும். நாலு வந்து அம்மா, எட்டு வந்து உங்களுடைய சிற்றின்பங்கள், பன்னெண்டு வந்து பேரின்பம். இதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக உண்டு, அதுல ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கு தைரியம் வேணும், வெற்றி வேணும், உங்கள் வாழ்க்கையில நீங்க வெற்றி சாதிக்கணும் அப்படின்னா கூட யாரை கூப்பிட்டு போகலாம் அப்படின்னா மூணு ஏழு பதினொன்னு. அப்ப மூணு வந்து சகோதர சகோதரிகள், ஏழு சகோதர சகோதரிகள், பதினொன்னு சகோதர சகோதரிகள், ஏழு வந்து மனைவி அல்லது பார்ட்னர் அப்படின்னு அர்த்தம். ஸோ அவங்க கூட போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வெற்றி நிச்சயம். அடுத்து பணம் வேணும்னா யாரு உங்களுக்கே தெரியும். அடுத்தது ரைட், கரெக்டுங்களா? பணத்துக்கு இது வந்து கண்ண முடிக்கணும், யார் வேணாலும் ஃபாலோ பண்ணலாம், அதுல ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. சரி, இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பீச் கொடுக்கணும்னு சொல்றேன். இன்னைக்கு வந்து சுதந்திரமா குடியரசா? குடியரசுக்கும் சுதந்திரத்துக்கும் உள்ள வேரியேஷன் என்ன, வித்தியாசம் என்ன? எல்லாருக்கும் யாருக்குன்னா தெரியுங்களா? குடியரசுக்கும் சுதந்திரத்துக்கும் உள்ள ஜோதிட வித்தியாசம் ஜோதிடத்துல ஈவன் ரியலா கூட பார்த்துக்கலாம். ரியலா கூட சுதந்திரம் என்பது ஒருத்தர்கிட்ட வந்து நம்ம தன்னிச்சையாக செயல்படுவது சுதந்திரம்.
குடியரசு என்பது நமக்குள்ள ஒழுங்குமுறைகளை வை வகுத்து கொண்டு செயல்படுவது குடியரசு. அதாவது நான் தான் தன்னிச்சையாக இருந்தா கூட நான் இப்படி நடக்கக்கூடாது, நான் தண்ணி போடணும்னா இன்னைக்கு போடலாம், ஆனாலும் தண்ணி போடக்கூடாது அப்படின்னு ஒரு ரெகுலேஷன் பண்ணிட்டு போறது தான் குடியரசு. அப்ப இந்தியாவுக்கும் குடியரசுக்கும் சுதந்திரத்துக்கும் உள்ள வேரியேஷன் இது. இதை வந்து ஜாதகத்துல நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, உங்களுடைய லக்னாதிபதி ஆட்சி பெற்றால் நீங்கள் சுதந்திரவாதி, கரெக்டா? லக்னாதிபதி ஆட்சி பெற்றால் சுதந்திரவாதி, உச்சம் பெற்றாலும் சுதந்திரவாதி தான், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. உச்சம் பெற்றால் டிக்டேட்டர்னு கூட சொல்லலாம் லக்னாதிபதி. இந்த லக்னத்தை வந்து பாவகிரகங்கள் பார்த்து விட்டால், லக்னாதிபதி ஆட்சி பெற்றார், அந்த லக்னாதிபதி ஆட்சியை ஒரு பாவ கிரகங்கள் பார்த்து விட்டால் நீங்கள் என்னவா இருப்பீங்க? ஒரு சர்வாதிகாரியா மாறிடுவீங்க. அதாவது நீங்க மனம் போன போக்குல போய் கெட்டு போவதற்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஆட்சி லக்னாதிபதி ஆட்சி பெற்றாலும், இதே லக்னாதிபதி ஆட்சி பெற்று சுபர்களுடைய பார்வையில் இருந்தால் அதுதான் குடியரசு ஜாதகம், வேற ஒண்ணும் இல்லை. அப்ப லக்னாதிபதி வந்து ஆட்சியும் பெற வேண்டும், அதே நேரத்தில் சுபர்களுடைய பார்வையும் பெற வேண்டும். அப்ப பற்றுவிட்டால் கண்டிப்பாக ஒரு குடியரசு நாடு எப்படி செல்கிறதோ அது போல நமக்குள்ள ஒரு செல்ஃப் ரெகுலேஷன்ஸை மீட் மேனேஜ் பண்ணிட்டு நம்மளால நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு அர்த்தம். போதும் நினைக்கிறேன், நான் ரொம்ப நேரம் பேசணும்னா இதுவாயிடும். நன்றி சிவா. ஓகே, அடுத்து வந்து.